அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களையும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். குற்ற உணர்வுடன் சிரவணன் என்னும் முனிச்சிறுவனின் பெற்றோருடைய காலில் விழுந்து தயரதன் தொழுதல். பாடல் எண் எழுநூற்றி பதினைந்து. அழுதாரே இங்ஙனமாய் அப்பெற்றோர் அழுதாரே, தொழுதேன் யான் அவர் காலை தொட்டு அலை நீர் தழுவுதல் போல், எழு மன்ன என வீழ்ந்த என்னை அவர் எழுப்பினரே, எழுந்த பின்னும் குற்றமுற்ற இழிகடல் போல் தொழுதேனே. இதுவே எழுநூற்றி பதினைந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அழுதாரே இங்ஙனமாய் அப்பெற்றோர் அழுதாரே என்ற முதல் வரிக்கான விளக்கம், தங்களுடைய அன்பிற்குரிய ஒரே மகனாகிய சிரவணன் இறந்து போன துக்கம் தாங்காமல் பெரும் மன துன்பத்தால் அவனது பெற்றோராகிய அம்முதியோர் அழுதனர். தொழுதேன் யான் அவர் காலை தொட்டு அலை நீர் தழுவுதல் போல். அவ்வாறு அழுத அந்த முதியோருடைய கால்களை தொட்டு தழுவியவாறே அலைகள் மக்களுடைய கால்களை தழுவி செல்வது போல் மன்னனாகிய நானும் அவர்களுடைய கால்களை தழுவியவாறே அவர்களுடைய காலில் விழுந்து தொழுதேன். எழு மன்ன என வீழ்ந்த என்னை அவர் எழுப்பினரே. அவ்வாறு தங்களுடைய காலில் விழுந்து தொழுத மன்னனாகிய என்னை அவர்கள் எழுவாய் மன்னனே என்று எழுப்பினர். எழுந்த பின்னும் குற்றமுற்ற இழிகடல் போல் தொழுதேனே. அவர்கள் கேட்டுக்கொண்டவாறே எழுந்த பின்னும் கூட மீண்டும் துன்பமுற்று போய் குற்றமுற்ற இழிகடல் என்கிற மனிதர்களை கொன்று குவித்த இழி செயலை செய்த கடலானது மீண்டும் மக்களுடைய காலிலே விழுந்து அவர்களை தொழுவது போல நானும் அந்த வயதான முதியோர்களுடைய கால்களை மீண்டும் பற்றி பிடித்தவாறே அவர்களிடம் தொழுதேன். அவர்களுடைய காலில் விழுந்து பணிந்து தொழுதேன். இதுவே எழுநூற்றி பதினைந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி பதினாறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.